ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த கூழ் செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி கூழ் சமைச்சு படைக்கிறேன்றதை எனக்கு தெரிஞ்ச முறையை இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணி விடுங்க. Once again welcome back to my channel Saji and Prasvlog. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இல்லை இதே மாதிரி வீடியோ ஒரு ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை சப்போர்ட் பண்ணணும்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் தான் நான் கூழ் ஊற்றிருந்தேன். அந்த வீடியோ எப்படி பண்ணுறது, கூழ் மாவு அரைக்கிறதுலன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதுக்குன்னா அஞ்சு கிலோ ராகி போல் வாங்கியிருந்தேன். கடையில் அந்த அளவுக்கு சுத்தமாக பவுட்ரு கிடைக்குமான்றது தெரியாது இல்லையா? அதனால் ராகியை வந்து இதோ பாருங்கள், கழுவுனா இவ்வளோ கல் குருணை எல்லாமே வரும். மூணுலேன்னு அஞ்சு தண்ணி நல்லாவே அலசணுங்க. கையால் நல்லா இதை மாதிரி வெராசி அரைச்சி நீங்கள் தண்ணி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அழுக்கும் தூசியும் அவ்வளோ வரும். நீங்கள் அஞ்சு தடவையாவது நல்லா தண்ணி அலசுனாதான் உங்களுக்கு க்ளீன் ஆகும். இந்த இதே மெத்தடில் நீங்கள் பொடி பண்ணி வச்சுருந்தாலுமே ஆறு ஏழு மாதம் வரைக்கும் கெட்டும் போகாது. நீங்கள் இடியாப்பத்துலேன்னு எல்லாமே இந்த மாவில் செய்யலாம். இதோ பாருங்கள், நான் ஒரு வந்து நாலு தடவை போல் கழுவிட்டேன். கழுவுனதுக்கு இந்த அளவுக்கு லைட்டாக மட்டும் அழுக்கு இருக்குது. அதனால் இந்த தண்ணியை நல்லா அலாசி ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு ஊற்றணும். பா பானையோ பாத்திரமோ லைட் லைட்டாக சாய்ச்சி ஊற்றுங்க. ஏன்னா வந்து ராகி வந்து கு குட்டி குட்டியாக இருக்குன்றதுனால தண்ணியில் சீக்கிரமாக கழுவி கீழே ஓடிடும். இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கிளியர் ஆகிடுச்சா? தண்ணியை சுத்தமாக ஈர்த்து வடித்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு புடவையோ அதை எடுத்து உங்கள் மொட்டை மாடியில் காய போட்டுருங்க. குறைஞ்சது வந்து ஏழு எட்டு மணி நேரம் காஞ்சாலே நல்லா காஞ்சிரும். காலை போல் காய போட்டு நீங்கள் ஈவினிங் எடுத்தாலே இந்த அளவுக்கு மொர மொரப்பாக காஞ்சி வந்துடும். இதோ பாருங்கள், எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஈரமாக போட்டோம், ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து நல்லாவே நைஸாக வந்து இடியாப்ப பதத்துக்கு அரைச்சி வாங்கிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் புட்டு வேணும்னா கூட இந்த மாவில் செஞ்சுக்கிறலாம். இதோ பாருங்கள், நான் மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவே நைஸாக இருக்குல்ல. இந்த பதத்தில் இருந்தால் கூழும் குடிக்க நல்லா இருக்கும். அரைச்சிட்டு வந்த மாவை வந்து நான் வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிறேன். மில்லில் அரைச்சோன்றதுனால ரொம்பவே சூடாக இருக்கும் இல்லையா? சூடோடு வச்சோன்னா மாவு வேர்த்து விட்டு கொஞ்ச நாளே அதோட டேஸ்ட் மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாவுன்னு இல்லை, நீங்கள் மில்லில் அரைச்சிட்டு வந்த மிளகா பொடியாக இருந்தால் கூட சரி, காய ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ கூழுக்கு அரைச்சிக்கிடலாம். ஒரு பங்கு, அதாவது ஒரு கப்பு வந்து ராகி மாவுனா அதுக்கு அஞ்சு மடங்கு தண்ணி எடுத்துக்கணுங்க. நான் நாலு மடங்கு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். ஒரு மடங்கு தண்ணியை வந்து நான் ராகி மாவில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றின உடனே கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நான் அதிக குவான்டிட்டி செய்கிறேன்றதுனால தண்ணியில் கரைச்சி நம்ம டேரெக்டாக ஊற்றுனோன்னா கட்டி பிடிக்க சான்ஸ் இருக்குன்றதுனால தண்ணி நல்லாவே கொதிச்சதுக்கப்புறமா சேர்க்குறேன். இதோ பாருங்கள், இதை மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து கூழ் அடியில் தங்காமல் ராகி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இதை போல் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அது வரைக்கும் கிண்டிகிட்டே இருங்க. விட்டிங்கன்னா அடியில் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நான் கோயிலுக்கு கூழ் ஊற்றுறன்றதுனால திட்டமாக உப்பு போட்டுக்கிட்டேன். கடைசியாக வந்து பார்த்துட்டு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இப்போ வெந்து கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கிண்டுறதை நிறுத்திக்கலாம். எல்லாமே ஓரளவு செட் ஆகிடும், நல்லா கொதிச்சும் வரும். இதோ பாருங்கள், தண்ணியாக இருந்த கூழ் கட்டியாக ஆயிடுச்சு இல்லையா? இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அதிக குவான்டிட்டி செய்கிறேன்றதுனால நான் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். நீங்கள் கம்மியாக செய்யும்போது மூடி போடணும்னு அவசியம் கிடையாது. நல்லா இந்த அளவு கொதிச்சு வந்துடுச்சு இல்லையா? சில பேர் இதில் நொய்யரிசி போட்டு கூட செய்வாங்க, அப்படியும் செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் நான் எப்பயுமே இப்படி செய்கிறது தான் வழக்கன்றதுனால இதை மாதிரியே செஞ்சுட்டேன். இதை பாருங்க, நல்லா கிண்டிட்டேன். அடி பிடிக்காத அளவுக்கு ஃபுல்லாக வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இது கிண்டுறது தான் கொஞ்சம் வேலையாக இருக்கும். ஏன்னா அஞ்சு கிலோன்றது அதிக குவான்டிட்டின்றதுனால நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு செய்யும்போது உங்களுக்கு பெருசாக கஷ்டமாக இருக்காது. கூழ் செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லாவே வரும். ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு ரொம்பவே வந்து உகந்தது. மூணு வெ மூணு வெள்ளி இல்லை நாலு வெள்ளிக்கிழமை மாதத்துல வரும் இல்லையா? ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை உங்களால் கோயிலுக்கு போய் கூழ் ஊற்ற முடியலைனாலும் சரி, நீங்கள் வீட்டிலேயே சாமி கும்பிட்டு கூழ் அம்மனுக்கு படைக்கலாம், ரொம்பவே நல்லது. இதோ பாருங்க, நல்லாவே செட் ஆகி வந்துருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நான் நைட்டு செஞ்சு மூடி வச்சுக்கிறேன். அடுத்த நாள் காலையில் வந்து வெங்காயம், காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகா, அது கூட கொஞ்சம் மாங்காய் எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் கூழ் கூட சேர்க்கறதுக்கு. இப்போ வந்து பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். ஒன்று வீட்டுக்கு படைக்கிறதுக்கும், மிச்சம் ரெண்டு பாத்திரத்தை வந்து கோயிலில் எடுத்துகிட்டு போய் கூழ் ஊற்றிடலான்னு சொல்லி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் நைட்டு பண்ணி வச்சுருந்தேன்னா காலையில் வரைக்குமே நல்லாவே சூடாக இருந்துச்சு. வீட்டில் வந்து கெட்டியாக தயிர் புடச்சி வச்சாச்சுங்க. அப்புறம் என்ன, வீட்டில் இருக்கிற அம்மனுக்கு வேப்பிலை வச்சுட்டு எப்பயுமே ஆடி மாதத்துல வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே வந்து குலதெய்வம் வழியாக தான் வந்து முப்பெரும் தேவர்களோட அருள் கூட கிடைக்குமா. அதனால மறக்காமல் குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லதே நடக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து நானே வேண்டிக்கிறேன். இதோ பாருங்க, சாமி படத்துக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணிட்டு வீட்டிலேயே சாமி கும்பிட்டு விளக்கு ஏற்றிட்டு கோயிலுக்கு தாங்க போயிட்டு வந்தோம். கோயிலில் போய் நல்ல விதமாக கூழ் ஊற்றிட்டு வந்தாச்சு. எப்பயுமே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுன்றது ஒரு கடவுளுக்காக மட்டும் இல்லாமல் நம்மளுக்கே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியும் ஒரு நல்ல ஒரு எனர்ஜியும் கொடுக்குங்க. இப்போ வந்து கூழ் வந்து பாத்திரத்தில் ஊற்றுனதுக்கப்புறமா வேப்பிலையை கட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சளும் குங்குமமும் வச்சு மனமார சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் கோயில் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக தயிர், வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா கலவை எல்லாமே இருக்குது இல்லையா, கூழில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எதுக்கு நைட்டே பண்ணி வச்சேன் அப்படின்னா, கூழ் லைட்டாக புளிச்சு வரும்போது அதோட சுவையே தனியாக இருக்குங்க. நீங்கள் உடனே கூட செஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம என்ன தான் டெய்லி விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலும் இந்த ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு வந்து ரொம்பவே உகந்த நாள். உகந்த ஆடி வெள்ளின்றது உகந்த நாள், ஆடி மாதன்றதும் உகந்த மாதம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்லையாவது கூழ் படைச்சி சாமியை கும்பிட்டு அம்மனோட அருளை பெறுங்க. இப்போ நல்லாவே கிண்டி ரெடி பண்ணியாச்சு. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். எப்போ கூழ் கிண்டி எடுத்துகிட்டு போனாலும் மனசில் லைட்டாக ஒரு பயம் இருக்கும். உப்பு சரியாக இருக்குமா, கம்மியாக இருக்குமா அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். ஆனால் கடவுள் அருளால் எப்பயுமே செஞ்ச கூழ் வந்து நல்லா தான் இருக்கும். சரி, இப்போ ரெடி பண்ண பாத்திரம், அது இல்லாமல் கூழ் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் கரண்டி, யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதிக குவான்டிட்டி இருக்குன்றதுனால பெரிய ஜெக்கும் எடுத்துக்கிட்டேன் மொண்டு ஊற்றுறதுக்காக. சரிங்க, சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. விளக்க மலை ஏற்றிட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இது எங்கள் ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயில். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. இந்த கோயிலில் வேண்டி நடக்காதது எதுவும் இல்லை. பர்சனலாகவே சரி, என் லைஃப்லேயும் நிறைய விஷயம் நான் வேண்டி எனக்கு நடந்திருக்கு. நீங்களும் மனமார வேண்டிக்கோங்க. இந்த மெத்தடில் தாங்க நான் வந்து கூழ் ரெடி பண்ணி சாமிக்கு கோயிலில் வந்து படைச்சேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வந்தாச்சு. இதோ கோயில், புத்து மாரியம்மன் கோயில். ரொம்பவே பெரிய கோயில். அது இல்லாமல் பிரசித்தி வாய்ந்த கோயிலுங்க. வெளியே நின்று கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்ட உடனே என் பாப்பா அழுகுறா பாருங்க. காரணம் என்னென்னா, அங்கே சைடில் பலூன் விற்கிதுமா வாங்கி கொடுன்னு கேட்டு. கோயிலில் சாமி கும்பிட்டு கூழை நல்ல விதமாக ஊற்றிட்டு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த விலாக் இனிதே முடிவடைந்தது. நெக்ஸ்ட் விலாகில் சந்திக்கலாம். மறக்காமல் இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.